அஞ்சாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பொதுவா பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல செவ்வாய் உட்கார்ந்துட்டு இருக்கான் அப்படின் போது நம்மளுக்கு பூர்வீக சொத்து பத்தி ஏதாவது இருக்கு அப்படின்னா அந்த சொத்து பத்து நம்மளுக்கு வந்து சேர்றதுல வில்லங்கம் அப்படின்றது இருக்கும். அதுக்கும் மேல அது குழந்தைகள் ஸ்தானம் அப்படின்றதுனால கல்யாணமாகி திருமணமாகி குழந்தை இல்லை அப்படின்றவங்க சில பல வைத்தியத்தினால மருத்துவ செலவுனால குழந்தை அப்படின்றது வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் மேல குழந்தைங்க ஆண் வாரிசுக்கான வாய்ப்பு உண்டு. இது ஜென்ரலா சொல்றது உண்டு. குருனோட பார்வை இருக்கு செவ்வாய் மேல. அப்ப குருனோட பார்வை இருக்கிறதுனால என்ன நடக்கும்? பிள்ளைங்க சார்ந்து எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சுங்க. அந்த பிரச்சனைகள் இப்ப பரவாயில்லைங்க. பிள்ளைங்க ஓரளவுக்கு சொல் பேச்சை கேட்கறாங்க. பிள்ளைங்க பாட்டுன்னு அவங்க வேலையை செய்யறாங்க, நாங்க பாட்டுன்னு எங்க வேலையை செய்யறோம். நான் இதுக்கு முன்னாடி குழந்தையின்மைக்காக பல வைத்திய முறைகள் பார்த்துட்டேன். நிறைய முறை அட்வான்ஸ்டு ட்ரீட்மெண்ட்ஸ், IVF, ICSI மாதிரி ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் கூட பண்ணிட்டேன். நல்ல கருக்கூடல எனக்கு வந்து 2 மாசம் இருக்கு தள்ளி போகுது, கரு கூட மாட்டேங்குது, மென்சஸ் வந்துடுது. இப்படி சொல்றவங்களுக்கும் நிறைய பேருக்கு கரு வந்து தரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இது ஒரு பிளஸ், புரியுதுங்களா? பூர்வீக சொத்து பத்து நிறைய இருக்குங்க. அதுல கோர்ட்டு கேஸ் நாங்க போட்டிருக்கோம். அந்த சொத்து எங்களுக்கு வந்து சேரல அப்படின்றவங்களுக்கு நிறைய பேர் சொத்து வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அந்த அதாவது இந்த கோர்ட்டினோட ஜட்ஜ்மெண்ட் வந்து பாருங்க நம்மளுக்கு ஃபேவரா வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. எங்களுக்கு குடும்ப சொத்து நிறைய இருக்குங்க. அந்த பஞ்சாயத்து வச்சு அந்த குடும்ப சொத்தை வாங்கணும்னு பிளான் பண்றோம், வாங்கறதுக்கான வாய்ப்பு உண்டு.